அனைவருக்கும் பார்த்துருப்பது என்ன அப்படின்னா, இது அன்ன அன்னபேதி சுத்தி. இப்போ நம்ம அன்னபேதியை கொண்டு வந்து அனைவருக்கும் இப்போ பார்த்துருப்பது என்ன அப்படின்னா, இது வந்து அன்னபேதி செஞ்சு அன்னபேதி உப்பு, அன்னபேதி சுத்தி முறை செஞ்சிட்ருக்கோம். இது வந்து அன்னபேதி செந்தூரம் செய்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இந்த நிறைய பேர் இந்த ஹேர் டைக்கு பயன்படுத்துவாங்க இல்லையா, அதுக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எலுமிச்சை, அதாவது அன்னபேதி உப்பு நூறு கிராம் அப்படின்னா எலுமிச்சம்பழச்சாறு இரநூறு எம்எல் இது மாதிரி அது ஒரு ரெண்டு நாளைக்கு அதில் ஊற போட்டு இந்த மாதிரி எடுத்து நம்ம வெயில வச்சும் எடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி வறுத்தும் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி வறுத்து எடுத்திருக்கேன். இது அன்னபேதி செந்தூரத்துக்கும் சுற்றி இது நேரடியாக பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த மாதிரி சுத்தி முறை செஞ்ச அன்னபேதி உப்பை நீங்கள் நேரடியாக ஹேர் டைக்கு பயன்படுத்தினாலும் எந்த ஒரு நச்சுகளோ நம்ம உடம்புல எந்த ஒரு பாதிப்பும் கொண்டு வராது. அதான் அன்னபேதி சுத்தி முறை. அன்னபேதி வறுத்தது இப்போ நம்ம வெய் கடும் வெயில வச்சுருக்கோம். கணக்கு காஞ்சிருச்சு. என்ன இந்த அன்னபேதி செந்தூரத்தில் உள்ள இந்த பச்சை நிறம் மாறும். இந்த பச்சை நிறம் மாறுச்சுன்னா அதோடைய விஷத்தன்மை கொஞ்சம் மாறும். விஷத்தன்மைங்கிறது நூற்றுக்கு நூறு கிடையாது. இந்த விஷ அது மேலே உள்ள ஒரு எண்ணெய் பசை மாதிரி இருக்கும். அந்த எண்ணெய் அன்னபேதி உப்பில் வந்து ஒரு விதமான எண்ணெய் பசை இருக்கும், பச்சை நிறத்தில் தான் இருக்கும். அந்த எண்ணெய் பசை நீக்கிட்டால் சுத்தி முறைன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நிறைய பேர் இதை சுத்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் செடி கொடி மூலிகை உப்பு பாஷாணம் உப்பு எதை நீங்கள் எடுத்தாலும் சரி, எல்லாத்துலேயும் நூற்றில் பத்து சதவீதமாவது அதில் விஷம்ங்கிற விஷத்தன்மை இருக்கும். கட்டாயம் எந்த ஒரு பொருளையும் சுத்தி பண்ணி தான் பயன்படுத்தணும். இதை நீங்கள் செந்தூரத்துக்கு பயன்படுத்த, இந்த அன்னபேதியை செந்தூரத்துக்கு பயன்படுத்தலாம், இந்த ஹேர் டைக்கு பயன்படுத்தலாம். உப்பு சுண்ணம் செந்தூரம் வெடிப்பு அன்னபேதி செந்தூரம் இது அத்தனைக்கு பயன்படுத்த பயன்படுத்தக்கூடியது.